ஒரு கிராஜுவேட், ஒரு போஸ்ட் கிராஜுவேட் வேலைக்கு வராரு, இங்கேருந்து இந்தியாவிலேருந்து இங்கே போறாரா இருக்கட்டும், இல்லை அங்கேயே படித்து அங்கேயே பண்ணுறாரா இருக்கட்டும், ஒரு 8 வருஷ பீரியட்ல இந்த 5 ஏரியாலையும் மொத்தம் ரெண்டல் அவர் எவ்வளோ கொடுத்துருப்பாருன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட $2.5 லட்சம் கொடுத்துருப்பார். அதே அந்த ப்ராப்பர்ட்டியை அவர் ஓன் பண்ணணும்னு நினைச்சிருந்தாருன்னா $5 லட்சம் இருந்துச்சுன்னா அவரால் அந்த ப்ராப்பர்ட்டியை ஓன் பண்ணியிருக்க முடியும். 50% ஆஃப் என்ன காஸ்ட்டோ அதை ரெண்டல்ல அவர் 8 வருஷத்துல கொடுத்துருவாரு. ஆனால் அதை இன்னி தேதிக்கு அவர் வாங்கணும்னு நினைச்சிருந்தாருன்னா $5 லட்சம் வாங்கியிருக்கலாம். 8 வருஷத்துல $2.5 லட்சம் அவர் ரெண்டலே கொடுத்துருப்பார். அதுக்கு முக்கியமான காரணம் அந்த PFICங்கிற ரூல் தான். பாசிவ் ஃபாரின் investment கார்பரேஷன் அப்படிங்கிற ரூலை வந்து டிவைஸ் பண்ணி யூஎஸ்ல என்ன பண்றாங்கன்னா, முக்காவாசி பேர் யூஎஸ்ஸை தவிர வேற எந்த கண்ட்ரிலையும் போய் ஈக்விட்டி மார்க்கெட்ல அவங்க invest பண்ணாத அளவுக்கு ரூல்ஸை டைட்டன் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு ப்ராடர் யூஎஸ் மார்க்கெட்ல ஒரு நார்மல் இன்வெஸ்டர் invest பண்ணணும்னு சொன்னா அதுக்குன்னு தனியாக ETFs இருக்கு. இப்போ வந்து மொத்தமாக நான் யூஎஸ் மார்க்கெட் டோட்டல் மார்க்கெட்ல நான் invest பண்றேன்னா வேன்கார்டோட ஒரு இண்டெக்ஸ் இருக்கு, TRI அப்படின்னு சொல்லிட்டு அந்த இண்டெக்ஸ்ல அவங்க invest பண்ணாங்கன்னா வேன்கார்டு ஃபண்ட்ல அவங்க invest பண்ண முடியும்.
சார், இப்போ மாதம் மாதம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தர் வந்து அவருடைய சம்பாதிக்கக்கூடிய பணத்தை யூஎஸ்டிலே வச்சுக்கலாமா, இல்லை ஐஎன்ஆருக்கு கன்வெர்ட் பண்ணி இந்தியாவுக்கு அனுப்புறது அப்படின்றது பெஸ்ட்?
ஓகே, இப்போ சப்போஸ் இந்தியன் மார்க்கெட் வேல்யூவேஷன்ஸ்லாம் நல்லா ஆயிடுச்சு, இந்தியன் மார்க்கெட் அட்ராக்டிவா இருக்கு, ஈக்விட்டி மார்க்கெட் சொல்றாங்க அட்ராக்டிவா இருக்கு, இதுல invest பண்ணலாம்னு சொல்லிட்டு எஃப்ஐஎஸ் திருப்பி வர ஆரம்பிச்சாங்கன்னா அப்போ ஐஎன்ஆர் தேவை. பட் ஒரு லாங் டேர்ம்ல இந்தியன் கரன்சி வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5% வந்து யூஎஸ்டியை கம்பேர் பண்ணும்போது வீழ்ச்சி தான் அடைஞ்சிருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம தமிழர்கள் வந்து யூஎஸில் போயிட்டு அங்கே ஸ்டே பண்ணணும், இல்லை அவங்க ஒர்க் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன ஸ்டேட் வந்து கொஞ்சம் அஃபோர்டபுளான ஸ்டேட்ஸ்?
இந்தியன்ஸ் நிறைய பேர் இங்கேருந்து யூஎஸ்க்கு மைக்ரேட் ஆகிறாங்க. எய்தர் பை எம்ப்ளாய்மெண்ட்டோ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியில் போகிறாங்க, ஆர் பிஸ்னஸ் செட் பண்ண போகிறாங்க. ஸோ அதில் வந்து நிறைய ஸ்டேட்ஸ், முக்கால்வாசி இந்த டெக்னாலஜி சிலிக்கன் வேலி ஸ்டேட்ஸ்லாம் பார்த்தோம்னா நிறைய அவங்களுக்கு வந்து செலவினங்கள் ஜாஸ்தியாக இருக்கும், அவங்களுடைய காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதில் இந்த அஃபோர்டபுள் ஸ்டேட்ஸில் பார்த்தோம்னா Arkansas, Ohio, Oklahoma, North Dakota இந்த மாதிரி ஸ்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து மோஸ்ட் அஃபோர்டபுள் ஸ்டேட்ஸ் அந்த கேட்டகரியில் நிறையா வருது.
சார், இப்போ ஒரு 4 மெம்பர்ஸ் ஃபேமிலியை நம்ம வந்து உதாரணமாக எடுத்துப்போம். ஒரு 4 மெம்பர்ஸ் ஃபேமிலி வந்து யூஎஸில் போகிறாங்க, யூஎஸில் போய் அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து தோராயமாக எவ்வளோ ஏர்ன் பண்ணுவாங்க, அவங்களுக்கு invest பண்ணுறதுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றது இருக்குது?
ஸோ இப்போ நம்ம யூஎஸ்ல சில சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வேல எடுத்துக்கும் பொழுது ஒரு 4 மெம்பர் ஃபேமிலி ஒரு நல்ல ஒரு டீசெண்டான லிவிங் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட $3 lakh அவங்களுக்கு வந்து வருஷ இன்கமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது வந்து கிராஸ் இன்கம். எல்லாருமே $3 lakh கிடைக்கிறது கிடையாது. பட் கிராஸ் இன்கம், அதுக்கப்புறம் டாக்ஸஸ் இருக்கும், ஒரு ஒரு ஸ்டேட்லையும் டாக்ஸஸ் டிஃபர் ஆகும். கிராஸ் இன்கம் $3 lakh இருந்தால் தான், அவங்களோட ஆனுவல் இன்கம் இருந்தால் தான் ஒரு டீசெண்டான வே ஆஃப் லிவிங் இருக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு சர்வேல யூஎஸ்ல சொல்லியிருக்காங்க.
இப்போ பேசிக்கான டேக்ஸ் அப்படின்றது எப்படி இருக்கும்? இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே வந்து ஒவ்வொரு விதமான டேக்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு. இப்போ இந்தியாவை பொறுத்தவரையில நமக்கு தெரியும் ஒவ்வொரு slab, new regime, old regime அப்படின்னு ரெண்டு ரெஜிம் இருக்குது. அது கீழே வந்து 30% வரையும், அப் டு 30% வரையும் டேக்ஸ் வந்து பிடிக்கிறாங்க. இப்போ யூஎஸில் வந்து எப்படி அதோடைய டேக்ஸ் சிஸ்டம் அப்படின்றது எப்படி இருக்கும்?
ஸோ யூஎஸ்ல பொறுத்த வரைக்கும் இந்த taxation system is different from different states. இப்போ வந்து நீங்கள் ஒரு கலிஃபோர்னியா எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே தான் இருக்கிறதுலையே ஹையஸ்டான டேக்ஸ். அங்கே இருக்கக்கூடிய இன்கம் டேக்ஸும் ஜாஸ்தியாக இருக்கும், அங்கே இருக்கக்கூடிய கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸும் டிஃபரன்ஷியல் டேக்ஸ். ஸோ இந்த ஸ்டேட்டில் எவ்வளவு அப்படின்னு சொன்னால் அடுத்த ஸ்டேட்லையும் அதே மாதிரி இருக்குங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டு டிஃபர் ஆகும். அந்த ஸ்டேட்டோட டெமோகிராஃபியை பொறுத்து அந்த இதை டிட்டர்மின் பண்ணுறாங்க ஒரு ஒரு ஸ்டேட்லையும். ஸோ அதனால காமனாக இதுதான் ஸ்ட்ரக்சர், இதுதான் இன்கம் டேக்ஸ், இதுதான் வந்து கேபிட்டல் கெயின் ஸ்ட்ரக்சருங்கிறத சொல்ல முடியாது நம்மளால.
இப்போ வந்து யூஎஸில் வந்து எனக்கு டேக்ஸும் கம்மியாக இருக்கணும், என்னுடைய செலவினமும் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு ஏதாவது ஸ்டேட்ஸ் இருக்கா? இல்லை ஏதாவது பிளேசஸ் நம்ம போய் அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கா?
யூஎஸ்ல பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு இடத்த அவங்க ஐடென்டிஃபை பண்ணி சொல்லியிருக்காங்க. Collin County in Texas, Fort Bend County in Texas. இந்த ரெண்டு இடமும் மோஸ்ட் அஃபோர்டபுள் பிளேசஸ். ப்ளஸ் எங்கன்னா டிஸ்போசபிள் இன்கம் இந்த ஏரியாவில் ஜாஸ்தி இருக்குங்கிறத ஒரு சர்வே முடிவில் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்க டேக்ஸஸும் கம்மி, அவங்க இருக்கக்கூடிய செலவினங்களும் இந்த ஏரியாவில் கம்மியாக இருக்கிறதுனால இங்கே வாழற மக்களுடைய டிஸ்போசபிள் இன்கம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஜாஸ்தி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம சர்வே முடிவில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் பிஜி முடிச்சுட்டு யூஎஸ்க்கு போகிறாரு. இப்போ அவருக்கு வந்து ஒரு நல்ல ஜாப் வந்து கிடச்சிருச்சு. இப்போ வந்து அவருக்கு ரெண்டு ஆப்ஷன். ஒன்று வந்து ரெண்டட் பிளேசஸில் அவர் ஸ்டே பண்ணுறது, ரெண்டட் அப்பார்ட்மெண்ட் இது மாதிரி பிடிச்சி ஸ்டே பண்ணுறது. இன்னொன்று வந்து ஓனாக ஒரு ஹவுஸ் வந்து வாங்குறது, ஒரு லோனோ இல்லை வந்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் ப்ராப்பர்ட்டிஸ் இந்தியாவில் சேல் பண்ணி அவர் வந்து வாங்குறது. இப்போ அவருக்கு வந்து ரெண்டு ஆப்ஷனில் எது அவருக்கு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்க முடியும்? டியூரிங் ஒரு 8 years period of time நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது ரெண்டில் வந்து எது அவருக்கு பெஸ்ட்டான ஆப்ஷன்?
யூஎஸ்ல பொறுத்த வரைக்கும் ரெண்டலுக்கும் ஓன் பண்ணுறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இல்லை. ஒரு 5 ஸ்டேட்டில் நம்ம கம்பேர் பண்ணுறோம்னு வச்சுங்களேன். San Jose California, San Francisco, Honolulu, Boston, New York. இந்த 5 ஸ்டேட்டில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கிராஜுவேட், ஒரு போஸ்ட் கிராஜுவேட் வேலைக்கு வராரு, இங்கேருந்து இந்தியாவிலேருந்து இங்கே போகிறாரா இருக்கட்டும், இல்லை அங்கேயே படித்து அங்கேயே பண்ணுறாரா இருக்கட்டும், ஒரு 8 வருஷ பீரியடில் இந்த 5 ஏரியாலையும் மொத்தம் ரெண்டல் அவர் எவ்வளோ கொடுத்துருப்பாருன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட $2.5 லட்சம் கொடுத்துருப்பாரு. அதே அந்த ப்ராப்பர்ட்டியை அவர் ஓன் பண்ணணும்னு நினச்சிருந்தாருன்னா $5 லட்சம் இருந்துச்சுன்னா அவரால் அந்த ப்ராப்பர்ட்டியை ஓன் பண்ணியிருக்க முடியும். ஸோ 50% ஆஃப் என்ன காஸ்ட்டோ அதை ரெண்டெல்லாம் அவர் 8 வருஷத்தில் கொடுத்துருவாரு. ஆனால் அதை இன்னி தேதிக்கு அவர் வாங்கணும்னு நினச்சிருந்தாருன்னா 5 லட்சம் டாலரில் வாங்கியிருக்கலாம். 8 வருஷத்தில் 2.5 லட்சம் டாலர் அவர் ரெண்டலே கொடுத்துருப்பார். ஸோ அதனால அங்கே ரெண்டல் காஸ்ட் வந்து யூஎஸ்ல ரொம்ப ஹை. அதனால தான் இன்னைக்கு போகிறவங்க எல்லாருமே ஆர் அங்கேயே இருக்கிறவங்க எல்லாருமே அங்கே வந்து வீடு வாங்கணும் அப்படிங்கிறத அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸும் லோ. இப்போ சமீபத்தில் தான் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. பட் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸும் லோவாக இருக்கிறதுனால வீடு வாங்குறத தான் அங்கே மக்கள் ப்ரிஃபர் பண்ணுறாங்க.
இப்போ ரியல் எஸ்டேட் அப்படின்றது யூஎஸை பொறுத்தவரையில் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடாக பார்க்குறாங்களா?
கண்டிப்பாக பார்க்குறாங்க. இப்போ எஸ்பெஷலி இப்போ இந்த லாஸ்ட் ஒரு 3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா, கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் ஒரு பெரிய பூம் பார்த்துருக்கு யூஎஸில் பொறுத்த வரைக்கும். ஒரு 15 வருஷம் நம்ம பின்னாடி போனோம் அப்படின்னு பார்த்தோம்னா 2008 2009 யூஎஸில் இந்த ஹவுசிங் சப் ப்ரைம் கிரைசிஸ்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஹவுசிங் ப்ரைஸஸ்லாம் கிராஷ் ஆச்சு. ஸோ அந்த சமயத்தில் அந்த அளவுக்கு பிக்கப் ஆகலை. இப்போ இந்த லாஸ்ட் 3 இயர்ஸில் என்னுடைய கிளைண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க, ஒரு ஆடு போடுறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 4 நாள் 5 நாள் அந்த வீடு செல் ஆகிடுது. நம்ம இந்தியாவில் மாதிரி கிடையாது. இந்தியாவில் போட்டாங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் கூட விற்காம இருக்கும். அங்கெல்லாம் ஒரு 1 வீக்குள்ள அவங்க போடுற ப்ரைஸு சில இடத்துல வந்து ஆக்ஷன் கூட பிட்டர், ஹையஸ்ட் பிட்டர் யாருக்கு வராங்களோ அவங்களுக்கு கூட விடுறாங்க. ஒரு 5-6 பேர் அந்த ப்ராப்பர்ட்டியை தேடி வந்துட்டாங்கன்னா ஆக்ஷன் விட்டு அந்த ஆக்ஷன்லையும் விடுறாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு ஹவுசிங் பொறுத்த வரைக்கும் யூஎஸ்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறையாக இருக்குது.
சார், இப்போ இந்தியாவை பொறுத்தவரையில் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்றது இன்றைக்கி வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாக பூம் ஆயிருக்கு. நிறைய பேர் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் invest பண்ணுறதை பார்க்க முடியுது. இப்போ பொதுவாக யூஎஸை பற்றி நம்ம பேசும்போது சொல்லுவாங்க, யூஎஸ் கவர்மெண்ட் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸில் வந்து invest பண்ணுறத யாரும் என்கரேஜ் பண்ணுறதில்ல. ஒரு NRI அங்கே இருக்காங்க அப்படின்னா பொதுவாக அவங்க சிட்டிசன்ஸாக இருக்கட்டும், NRIயாக இருக்கட்டும், அவங்க வந்து இந்தியன் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து invest பண்ணுறது அப்படின்றத என்கரேஜ் பண்ணுறது இல்லைன்னு சொல்கிறாங்க.
எஸ்,
அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு முக்கியமான காரணம் அந்த PFICங்கிற ரூல் தான். பாசிவ் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் அப்படிங்கிற ரூலை வந்து டிவைஸ் பண்ணி யூஎஸ்ல என்ன பண்ணுறாங்கன்னா, முக்காவாசி பேர் யூஎஸ்ஸை தவிர வேற எந்த கண்ட்ரிலையும் போய் ஈக்விட்டி மார்க்கெட்டில் அவங்க invest பண்ணாத அளவுக்கு ரூல்ஸை டைட்டன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த PFIC ரூலை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியன் மார்க்கெட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், டைரக்ட் ஸ்டாக் இன்வெஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் இதில் அந்த பர்வியூவில் அது வராது. But anything which is unitised, ஒரு மியூச்சுவல் ஃபண்டு, ஒரு ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் REITன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, REITs, R ஒரு AIF, யூனிடைஸ்டு ஸ்ட்ரக்சர் AIF, இது எல்லாமே invest பண்ணணுன்னா யூஎஸில் இருக்கக்கூடிய NRIs இங்கே invest பண்ணணுன்னா அவங்களுக்கு நிறைய கம்ப்ளைன்ஸ் இஷ்யூஸ் இருக்குது. அந்த கம்ப்ளைன்ஸ் இஷ்யூஸை வச்சு அவங்க வந்து வருஷம் வருஷம் அதுக்கு நோஷனல் கேபிட்டல் கெயின் கட்டணும். இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் ஓரியன்டாக அவங்க கொண்டு வந்ததுனால டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க. நிறைய இன்வெஸ்டர்ஸ் மியூச்சுவல் ஃபண்டில் ஆல்ரெடி invest பண்ணவங்க அதை எடுத்துகிட்டு போயிட்டு வேறு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இந்தியாவில் underlying asset Indian equity market இருக்கிற மாதிரி வேறு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக அவங்க மாற்றுறாங்க அதை. ஸோ இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சினாரியோ. ஸோ ஒன்ஸ் ஒரு NRI இந்தியன் மியூச்சுவல் ஃபண்டில் அவர் invest பண்ணுறாருன்னா, ஃபஸ்ட்டு இன்றைக்கி 50 மியூச்சுவல் ஃபண்டு இந்தியாவில் இருக்குது. அந்த 50 மியூச்சுவல் ஃபண்டில் கிட்டத்தட்ட 18-19 மியூச்சுவல் ஃபண்டு தான் யூஎஸ் NRI invest பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க.
அந்த மாதிரி ஒரு பட்சத்தில் 8632ன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க யூஎஸில். அந்த ஃபார்மை டிசம்பர் மாதம் எவ்ரி NRI அங்கே வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் டிக்ளேர் பண்ணிட்டு mark to market notional capital gain, ஒரு 1 கோடி ரூபா போட்டிருக்காங்க, ஒரு 1 கோடி ரூபா 20 லட்ச ரூபா இருக்குன்னா அந்த 20 லட்ச ரூபாய்க்கு உண்டான டேக்ஸை வருஷம் வருஷம் அவங்க கட்டணும். அதை அவங்க அடுத்த வருஷம் சப்போஸ் லாஸ் ஆச்சுன்னா அட்ஜஸ்ட் கூட பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்னால மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் தான் நம்ம சொல்லணும்.
தமிழர்கள், இந்தியர்கள் வந்து இப்போ யூஎஸ்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ யூஎஸ்ல இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸில் வந்து invest பண்ணுறாங்க அப்படின்னா என்னென்ன கம்பெனிஸில் அவங்க invest பண்ண முடியும் ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு என்னென்ன டேக்ஸ் வந்து இருக்கும்? இப்போ அவங்க டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது எவ்வளோ டேக்ஸ் ஃபைல் பண்ண வேண்டியது இருக்கும் மியூச்சுவல் ஃபண்டில் invest பண்ணுறதுனால?
ஓகே, இப்போ யூஎஸ்ல இருக்கிறவங்க, இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க, வேற மாநிலத்துலேருந்து போவங்க, யூஎஸ்ல இருக்கிறவங்க என்ஆர்ஐஸாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்கெல்லாம் யூஎஸ் மார்க்கெட்டில் invest பண்ணுறதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. அவங்களுக்கு ரொம்ப ஃப்ரீ மார்க்கெட், அவங்களுக்கு எல்லாமே invest பண்ணலாம். ஒரு லேமேனா இப்போ இன்னைக்கு இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா ஃபின்டெக் பிளாட்ஃபார்ம்ஸ் நிறையா வந்திருக்கு. இடி மணி மாதிரி ஃபின்டெக் பிளாட்ஃபார்ம்ஸ் நிறையா இருக்குது. ஈஸியாக போயிட்டு ஒருத்தர் வந்து ஒரு 5000 ரூபா மாதம் போடணும்னா என்னென்ன ஃபண்டில் சூஸ் பண்ணி போடலாம்னு சொல்லிட்டு அவங்க போடலாம். அதே மாதிரி யூஎஸ்ல பார்த்தோம்னா ETFs and index funds, passives தான் வந்து யூஎஸ்ல வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயமா இருக்கு. ஒரு ப்ராடர் யூஎஸ் மார்க்கெட்டில் ஒரு நார்மல் இன்வெஸ்டர் invest பண்ணணும்னு சொன்னால் அதுக்குன்னு தனியாக ETFs இருக்கு. இப்போ வந்து மொத்தமாக நான் யூஎஸ் மார்க்கெட் டோட்டல் மார்க்கெட்டில் நான் invest பண்ணுறேன்னா வேன்கார்டோட ஒரு இண்டெக்ஸ் இருக்கு, டிஆர்ஐ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இண்டெக்ஸில் அவங்க invest பண்ணாங்கன்னா வேன்கார்டு ஃபண்டில் அவங்க invest பண்ண முடியும். டோட்டல் மார்க்கெட்டோட ரிட்டர்ன்ஸை கேப்சர் பண்ணும். S&P 500, Nasdaq. இதே மாதிரி இந்தியாவில் எப்படி ஸ்மால் கேப் மிட் கேப்பில் நம்ம invest பண்ண முடியுமோ அதே மாதிரி வேன்கார்டு, சார்ல்ஸ் ஸ்வாப், ஃபிடிலிட்டி இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து ஒரு ஒரு செக்மெண்ட்டுக்கும் தனி இண்டெக்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ ஸ்மால் கேப்னா தனி ஸ்மால் கேப்புக்கு இண்டெக்ஸ் வச்சுருக்காங்க, மிட் கேப்னா தனியாக இண்டெக்ஸ் வச்சுருக்காங்க. அந்த ஃபண்ட்ஸ் அந்த ஸ்டாக்ஸை மட்டும் வாங்கும், அதுக்குன்னு உண்டான இண்டெக்ஸ். இந்த மாதிரி இண்டெக்ஸில் அவங்க பிரித்து போட்டு invest பண்ண முடியும். ஒரு $1000 இருக்குது, அந்த $1000 இந்த மாதிரி ஃபண்ட்ஸில் ஒரு $100 $50ன்னு அவங்க பிரித்தாங்கன்னா ஒரு லேமன் கூட ஈஸியாக invest பண்ண முடியும். அதுக்கு உண்டான கைடன்ஸை வந்து அங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், ஒரு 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 வெப் ஆப்பாக இருக்கலாம், ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கலாம். இந்த பிளாட்ஃபார்ம் வந்து கிளியராக invest பண்ணுறதுக்கான விஷயங்களை அது சொல்லுது.
சார், இப்போ H1B விசாவில் வந்து நம்ம தமிழர் ஒருத்தர் வந்து யூஎஸ் போயிருக்காரு. அங்கே ஒரு 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணதுக்கு பிறகு அவர்கிட்ட ஒரு நல்ல சேவிங்ஸ் இருக்குது. அங்கேயே இப்போ ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி ஒன்று வாங்கிடுறாரு, ஒரு வீடு வாங்கிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த வீடு வாங்கியிருக்காருல்ல, இப்போ அதை வந்து இந்தியாவில் டிக்ளேர் பண்ணுமா அவர்?
ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எனி இந்தியன் சிட்டிசன், இப்போ அவர் யூஎஸ்ல சிட்டிசன்ஷிப் எடுக்காத வரைக்கும் இந்தியன் சிட்டிசன் தான் அவர். இப்போ இந்தியன் சிட்டிசன் எந்த கண்ட்ரியில் அதர் தேன் இந்தியாவில் எங்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்களோ அதை கம்பல்சரியாக அவங்க டிக்ளேர் பண்ணி ஆகணும். இந்தியாவில் கம்பல்சரியாக டிக்ளேர் பண்ணிட்டு அதுக்கு உண்டான டேக்ஸஸை அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
சப்போஸ் இப்போ வந்து யூஎஸ்ல ஒருத்தர் ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்கன்னா அங்கேயும் டேக்ஸ் உண்டு, இங்கேயும் டேக்ஸ் உண்டு. இந்த டபுள் டாக்ஸேஷன் அவாய்ட் பண்ணுறதுக்கு டிடிஏஏ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கண்ட்ரியுமே டபுள் டாக்ஸ் அவாய்டன்ஸ் ட்ரீட்டி போட்டிருக்காங்க. அந்த ட்ரீட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் அவர் அதுக்கு டேக்ஸ் கட்டிட்டு அந்த டேக்ஸ் எவ்வளோ கட்டினாரோ அதை அங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கக்கூடிய மெத்தடாலஜி இருக்குது உங்களுக்கு. ஸோ அதனால் அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவங்க பண்ணலாம். பட் டிக்ளரேஷன் கண்டிப்பாக வந்து இந்தியாவில் அவங்க டேக்ஸ் அத்தாரிட்டிஸ் கொடுத்தாங்க.
இப்போ க்ரீன் கார்டு ஒரு வேளை அவங்க வச்சுருக்காங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. பட் இந்தியாவை பொறுத்தவரையில் டியூவல் சிட்டிசன்ஷிப் அப்படின்றது அலோடு கிடையாது. நம்ம இந்தியா அலோவ் பண்ணுறது இல்லை இல்லையா சார்?
எஸ் எஸ்.
இப்போ யூஎஸில் வந்து ஒருத்தர் எந்த ஒரு காம்ப்ளிகேஷனும் இல்லாமல் நான் வந்து invest பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப போட்டு குழப்பாமல், ஃபாரெக்ஸ் அது இதுன்னு போட்டு குழப்பாமல், இல்லை பங்கு சந்தைன்னு குழப்பாமல், நான் வந்து ரொம்ப சிம்பிளாக எனக்கு ஒரு சேல்ரி வருது, அந்த சேலரியில் என்னுடைய செலவு போக ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் என்னால் மிச்சப்படுத்த முடியுது, அதை நான் ப்ராப்பராக invest பண்ண நினைக்கிறேன், எந்த ஒரு காம்ப்ளிகேஷனும் யாருடைய உதவியும் இல்லாமல் invest பண்ண நினைக்கிறேன் அப்படின்னா அதுக்கான வழிகள் என்னென்ன?
அதுக்கான வழிகள் ஆல்ரெடி கவர்மெண்ட், யூஎஸ் கவர்மெண்ட்டே வச்சுருக்காங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட் பார்த்தோம்னா 401(k) அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் இருக்குது. இந்த 401(k) என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த எம்ப்ளாயரே டேக்ஸ் டிடெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து அவர் எவ்வளோ அமௌண்ட்டு சொல்கிறாரோ அந்த தொகையை டிடெக்ட் பண்ணிடுவாங்க. அந்த டிடெக்ட் பண்ணுற தொகைக்கு இவர் இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா, ரிட்டையர்மெண்ட் பீரியட் வரும்பொழுது அந்த ரிட்டையர்மெண்ட் அக்கௌண்ட்லேருந்து அவங்க விட்ரா பண்ணுறாங்க இல்லையா, அந்த பணம் க்ரோ ஆயிருக்கும். அந்த பணத்தை க்ரோ பண்ண பணத்தை அவங்க ரிட்டையர்மெண்ட் போது விட்ரா பண்ணும்பொழுது அந்த சமயத்தில் டாக்ஸபிள் ஆயிரும். இது வந்து நார்மல் ட்ரெடிஷ்னல் 401(k). இதுலேயே ராத் 401(k) அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதில் என்ன ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னா, இப்போ ஆல்ரெடி அங்கே சிட்டிசன்ஸாக இருக்கிறவங்க இல்லை அங்கேயே இருக்க போகிறோம் அப்படின்ட்டு முடிவு பண்ணுறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், முன்னாடியே டேக்ஸ் கட்டிடுறாங்க. அந்த டேக்ஸை கட்டிட்டு 401(k) invest பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொன்னால், அவங்க ரிட்டையர்மெண்ட்டும் பொழுது அந்த பணத்தை விட்ரா பண்ணாங்கன்னா அதுக்கு டாக்ஸேஷன் கிடையாது. நீங்கள் கேட்கலாம், இதில் என்ன சார் வித்தியாசம் இருக்கும், நார்மலாக invest பண்ணுறவங்களுக்கும் இந்த சிஸ்டம்லேயும் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். இப்போது நீங்கள் வந்து ஒரு நார்மல் இண்டிவிஜுவல் அப்படின்னு சொன்னால் யூஎஸில் ஒரு பணம் சம்பாதிக்கிறீங்க, அதுக்கு பணத்தை அந்த இன்கமுக்கு இன்கம் டேக்ஸ் கட்டுறீங்க. இன்கம் டேக்ஸ் கட்டினது போக பாக்கி என்ன உங்களுக்கு கையில் ஒரு டிஸ்போசபிள் இன்கம் இருக்கோ அதை வந்து ஒரு ஸ்டாக்லேயோ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லையோ நீங்கள் invest பண்ணுறீங்க. ஒரு 20 வருஷம் கழிச்சு 20 வருஷம் கழிச்சு நீங்கள் விட்ரா பண்ணும்பொழுது அதுக்கும் நீங்கள் கேபிட்டல் கெயின் கட்டி தானே ஆகணும். இதுதானே எல்லா இடத்துலையும் சிஸ்டம். பட் இந்த 401(k) அந்த சிஸ்டமில் உங்களுக்கு வந்து நீங்கள் விட்ரா பண்ணும்போது டேக்ஸ் இருக்கும். இப்போ நீங்கள் டேக்ஸ் டிடெக்ட் பண்ணல அப்படின்னு சொன்னால், இப்போ டேக்ஸ் டிடெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டை நீங்கள் டேக்ஸ் ஃப்ரீயாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதை தான் வந்து மெயினாக நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு பிளெயின் வனில்லா இன்வெஸ்டிங், ஒரு 2 இண்டெக்ஸ் ஃபண்டு, ஒரு நார்மல் பாண்ட் ஃபண்டு, இது எல்லாமே காம்பினேஷனாக இந்த 401(k) எம்ப்ளாயரை பொறுத்து என்னென்ன ஃபண்டை சூஸ் பண்ணுறங்கிற ஆப்ஷனை அவங்க கொடுக்குறாங்க.
சார், இப்போ மாதம் மாதம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தர் வந்து அவருடைய சம்பாதிக்கக்கூடிய பணத்தை யூஎஸ்டிலே வச்சுக்கலாமா, இல்லை ஐஎன்ஆருக்கு கன்வெர்ட் பண்ணி இந்தியாவுக்கு அனுப்புறது அப்படின்றது பெஸ்ட்டா?
ஓகே, இதில் ரெண்டு விஷயமா பார்க்கணும். இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கும் இங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷனுக்கும் என்ன சம்பந்தம், யூஎஸ்டி கன்வர்ஷனுக்கும் ஐஎன்ஆர் கன்வர்ஷன், ஐஎன்ஆரோட மதிப்பு எப்படி இன்க்ரீஸ் ஆகுது ஏறுது அப்படிங்கிற ஒரு கன்வர்ஷனுக்காக நம்ம அதை யோசிக்கணும். நிறைய பேர் வந்து பணம் சம்பாரிச்ச உடனே யூஎஸ்டியில் அவங்களுக்கு சம்பாதிக்கிறாங்க, உடனே வந்து அதை எடுத்து ஐஎன்ஆருக்கு கன்வெர்ட் பண்ணிடுறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, எஃப்சிஎன்ஆர் டெபாசிட்ஸில் வச்சுக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போதைக்கு எஃப்சிஎன்ஆர் டெபாசிட்டை மட்டுமே ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம எடுத்து நம்ம ஒரு கம்பேரிசன் பண்ணுறோம்னு வச்சுங்களேன். நார்மலாக எஃப்சிஎன்ஆர் டெபாசிட்டில் 2%லேருந்து 2.5% இன்ட்ரெஸ்ட் ரேட். எஃப்சிஎன்ஆர் டெபாசிட்டுங்கிறது அவங்க சம்பாதிக்கிற பணத்தை அப்படியே டாலர்லேயே வச்சுக்கிறாங்க. இந்தியன் ஐஎன்ஆர்ல டெபாசிட்டாக அவங்க கொண்டு வராங்க, என்ஆர்இ டெபாசிட்டாக கொண்டு வராங்கன்னா கிட்டத்தட்ட 7% அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். ஒரு 4%லேருந்து 4.5% வந்து அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த டிஃப்ரென்ஸ் ஏன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ யூஎஸ்ல இன்ஃப்ளேஷன் 3%னா இந்தியாவில் இன்ஃப்ளேஷன் 7%. இந்த இன்ஃப்ளேஷன் டிஃப்ரென்ஸை தான் உங்களுக்கு எஃப்சிஎன்ஆர் டெபாசிட்டுக்கும் ஐஎன்ஆர் எஃப்டி டெபாசிட்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். ஸோ இதில் வந்து வெளியில எப்படி தெரியும், என்ஆர்இ டெபாசிட்ல பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தி வருதுன்னு தெரியும், எஃப்சிஎன்ஆர் டெபாசிட்ல பண்ணால் கம்மியாக இருக்குன்னு தெரியும். ஆனால் அந்த கரன்சி கன்வர்ஷனில் ஒரு வருஷம் முடியும் பொழுது அவங்களுக்கு ஒரு வேல்யூவேஷன் பார்த்தாங்கன்னா, ஐஎன்ஆர்ல வேல்யூவேஷன் பார்த்தாங்கன்னா இது ரெண்டுமே ஒன்றா தான் இருக்கும். ஸோ அதனால இது ஒவ்வொருத்தரும் எடுக்க வேண்டிய முடிவு. சப்போஸ் சிலர் வந்து நான் இங்கே இந்தியாவுக்கு வரல, நம்ம அங்கே தான் செட்டில் ஆக போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆப்ஷன் அவங்க சூஸ் பண்ணுறதில்ல, எஃப்சிஎன்ஆர்லேயே அவங்க வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இன்னும் டாலரில் invest பண்ணக்கூடிய நிறைய மெத்தடாலஜிஸ் இந்தியாவில் வந்ததுனால டாலர்லேயே கண்டினியூ பண்ணி invest பண்ணுறாங்க. ஸோ அதனால இந்த எஃப்சிஎன்ஆர் அண்ட் எஃப்டின்னு கம்பேரிசன் நம்ம ஒரு கம்பேரிசன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அல்டிமேட்லி ஒரு 1 இயர் முடிவில் the amount of earning is the same.
Sir, இப்போ ரூபாயினுடைய மதிப்பு வந்து வீழ்ச்சி அடைகிறத பார்க்க முடியுது யூஎஸ்க்கு நிகரான மதிப்போட ஒப்பிடும்போது. யூஎஸ்டி வந்து எப்பயுமே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்றப்ப யூஎஸ்டியை ஹோல்ட் பண்ணுறது தானே ஒரு ஸ்மார்ட்டான மூவாக இருக்கும்.
இப்போ யூஎஸ்டி ஹோல்ட் பண்ணுறது ஸ்மார்ட்டான மூவ். ஆனால் அவங்களுக்கு வந்து மந்த்லி மந்த்லி அவங்களுக்கு இங்கே ரெக்குயர்மெண்ட் இருக்கும். அந்த ரெக்குயர்மெண்ட்டை பேஸ் பண்ணி சிலர் வந்து அந்த முடிவு எடுக்கிறாங்க. இப்போது இன்ஃப்ளேஷன் வந்து 2% இருக்குன்னு வச்சுங்களேன் யூஎஸ்ல. இந்தியாவில் இன்னைக்கு 6% ஆவரேஜாக இன்ஃப்ளேஷன் இருக்கு. இந்த ட்ரெண்ட் அப்படியே ரிவர்ஸ் ஆச்சுன்னா யூஎஸ்டி விழும், ஐஎன்ஆர் அப்ரிஷியேட் ஆகும். அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. பட் இருந்தாலும் இன்ஃப்ளேஷன் வந்து யூஎஸ்ஸை விட இந்தியாவில் கம்மி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் யூஎஸ்டி கீழே விழும், ஐஎன்ஆர் அப்ரிஷியேட் ஆகும்.
இந்த ஒரு விஷயத்துக்காக இது எல்லாமே ஸ்பெகுலேட்டிவ். இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். இப்போ ஸ்பெகுலேட்டிவ் எதனால வந்து யூஎஸ்டி இப்போ சமீபத்தில் அப்ரிஷியேட் ஆச்சு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்ப்போம். கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி, 1.5 லட்சம் கோடி எஃப்ஐஎஸ் வந்து பணத்தை வெளியே எடுத்துகிட்டு போனாங்க. நம்ம ஸ்டாக் மார்க்கெட்லேயே நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போது அந்த பணத்தை வந்து ரெடீம் பண்ணிட்டு அவங்க வந்து டாலரில் எடுத்துகிட்டு போனாங்கன்னா டாலரோட டிமாண்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால டாலர் வந்து இமீடியட்டாக ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ சப்போஸ் இந்தியன் மார்க்கெட் வேல்யூவேஷன்ஸ்லாம் நல்லா ஆயிடுச்சு, இந்தியன் மார்க்கெட் அட்ராக்டிவாக இருக்குது, ஈக்விட்டி மார்க்கெட் சொல்கிறாங்க, அட்ராக்டிவாக இருக்குது, இதில் invest பண்ணலாம்னு சொல்லிட்டு எஃப்ஐஎஸ் திருப்பி வர ஆரம்பிச்சாங்கன்னா அப்போது ஐஎன்ஆர் தேவை, அப்போ வந்து ஐஎன்ஆர் திருப்பி அப்ரிஷியேட் ஆகும். ஸோ இது வந்து ஸ்பெகுலேட்டிவ் மூமெண்ட்ஸ். ஆனால் ஆன் அண்ட் ஆவரேஜ் ஒரு லாங் டேர்மில் பார்த்தோம்னா it is predictable, in short டேர்மில் it is unpredictable. So இப்படியும் ஆகலாம், அப்படியும் ஆகலாம். இப்போ 87 ரூபா 50 பைசா கிட்டத்தட்ட போச்சு, இப்போ திருப்பி 85 ரூபா 90 பைசா வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்த பீரியடுக்குள்ள யாராவது நான் டாலர் ஐஎன்ஆராக மாற்றி வச்சுக்கிறேன்னு யாராவது விருப்பப்பட்டாங்கன்னா அவங்க மாற்றி வச்சுக்கலாம். பட் ஒரு லாங் டேர்மில் இந்தியன் கரன்சி வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5% வந்து யூஎஸ்டியை கம்பேர் பண்ணும்போது வீழ்ச்சி தான் அடைஞ்சிருக்கு. அதை தான் இந்தியன் கவர்மெண்ட்ஸும் வேணும். ஏன்னா உங்களுக்கு எக்ஸ்போர்ட்ஸ் நம்ம பண்ணுற எக்ஸ்போர்ட்ஸுக்கு நமக்கு வந்து அதிகமான அமௌண்ட்டு கிடைக்கும்.
ஸோ இப்போ எம்ப்ளாயிஸ் தெரிஞ்சுக்கிற மாதிரி இதில் ஹேக் எதுவும் இல்லை.
அந்த மாதிரி ஹேக் எதுவும் கிடையாது.
சார், இப்போ துபாயை பொறுத்தவரையில் துபாயில் பார்த்தீங்க அப்படின்னா யார் வேணாலும் போய் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆமாம்
இப்போ நிறைய பேர் இங்கேருந்து நம்ம நண்பர்களே கூட போய் துபாயிலலாம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதை பார்க்க முடியுது.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி யூஎஸில் வந்து யார் நினச்சாலும் போய் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியுமா? அங்கே எப்படி சூழல்?
ஸோ அங்கேயுமே நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நிறைய இந்தியன்ஸ் இங்கேருந்து போனவங்க அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் போய் அங்கே போய் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. துபாய் அண்ட் யூஎஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஆவரேஜாக $5 மில்லியன் வந்து வெஞ்சர் கேபிட்டல் கொடுக்கறதுக்கு அந்த இருக்கக்கூடிய கம்பெனிஸ் ரெடியாக இருக்காங்க. அது எந்த வெஞ்சராக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி 5 மில்லியன் வரைக்கும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. சில கண்ட்ரீஸில் இப்போ யூகேலலாம் அது கஷ்டம். யூகேலலாம் அந்த மாதிரி ஒரு வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்டிங் வர்றது கஷ்டம். துபாயிலையும் யூஎஸ்லேயும் அது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால நிறைய பேர் இந்தியன்ஸ் இங்கேருந்து போனவங்க நிறைய பிஸ்னஸில் ஃப்ளரிஷ் ஆகிட்டு இருக்காங்க.
Thank you sir. அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய நம்ம வந்து யூஎஸ் பற்றி மற்ற நாடுகள் பற்றி பேசலாம். Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.